இன்றைக்கு பிடிபட்ட மீனவெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு விற்கக்கூடிய மாதிரி இருக்கு? சரி.
நூறுரூவா இல்லை, ஒன்று 400 ரூபா.
வெளியிலே, வீட்டை விட்டு வெளியே அவைக்கு இந்த மாதம் தான் சந்தோஷமான இப்படி ஏன்னா
தாய் தமிழருக்கு வணக்கம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, புயலுக்கு பின்னால் வந்து இன்றைய தினம் மீனவர்கள் கடலுக்கு போனவையல் அவைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாலை சூடை என்று சொல்கிற மீன் வந்து அதிகமாக கிடைச்சது. அது மட்டும் இல்லை, வேறு மீன்களும் அதிகமாக கிடைச்சது. அது சம்மந்தம் இந்த காணொலி அமைப்போது அந்த சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற காணொலி உங்களுக்கு வரும். என்ன விலையில மீன் போகுது, எப்படி போகுதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. காணொலியை பார்க்கலாம் ஃபுல்லாக தொடர்ந்து.
இந்தியாவில் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு மூன்றாவது கொட்டில். அந்த கொட்டிலும் இது ஒரே மீன் தான் அண்ணா இது? என்ன மீன் அண்ணா? எவ்வளோ அண்ணா பிடிபட்டு இருக்கு? 300 கிலோ கிட்ட பிடிபட்டு இருக்கு. சும்மா சொல்லு, இப்ப நான் இப்போ 300 கிலோ அந்த மாதிரி அதே மாதிரி சொல்லுங்க அண்ணா. உங்களுக்கு தெரியுமா அண்ணா, இன்றைக்கு இவ்வளோ மீன் பிடிபடுமாண்டு? சும்மா அது அதிர்ஷ்டவசமா பிடிபட்டது. இன்றைக்கு தான், அதாவது இந்த கடலுக்கு மட்டும்தான் இப்படி பிடிபட்டது. அங்கால திருவாடினில பட்டிருக்கு என்ன? இந்த காத்தால தான் இவ்வளோ மீன் பிடிபட்டது.
அதான். இதுதான் சீசன் என்னண்ணா? இவ்வளவு நாள் போகாதத்துல திடீரென்று போய் பிடிபட்டாண்டு இல்ல வளமே?
இந்த மீன் கிடந்ததாகலாம் போய்.
இவ்வளவு நாளும் முதல் போயிருந்தாலும் இப்படி பிடிச்சிருக்கலாம் என்ன? இந்த மீன் பிடிக்கிறேன்னா நீங்க என்ன கன தூரம் உள்ள போய் பிடிக்கணுமா இல்ல நார்மலா முன்னுக்கே பிடிபடுமா?
இப்ப கரையில இருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள.
கரையில இருந்து 10 கிலோமீட்டருக்குள்ள பிடிபட்டிருக்கு. இப்போ நீங்க இதை 1 கிலோ படி விற்கிறேன்னா எவ்வளவு விற்பீங்க?
ஒரு கிலோன்னா சந்தையில போற விலை.
சந்தை விலை தான். இப்போ நீங்க சந்தைக்கு கொடுக்குறீங்களா தானே, கொழும்புக்கு ஏத்துறதா?
கொழும்பு, அதான் கொழும்பு சந்தை.
இப்போ சரி, ஓகேண்ணா.
உங்களுக்கு எத்தனை கிலோ பிடிபட்டிருக்கு?
அவர் 300 கிலோ கிட்ட பிடிபட்டிருக்கணும். ஒரே நடு, அதாவது ஒரே போட்லயே போய் எவ்வளோ மீன் கொண்டு வந்திருப்பீங்களா இல்லை ஒரே இதுலயே போய் எவ்வளோ கொண்டு வந்திருப்பீங்க? அப்பா, எவ்வளோ மீன் அண்டு பாருங்க. இதுக்குள்ள எங்களுக்கே பார்க்க ஆசையா இருக்கு. சூடா மீன் பொரிச்சு சாப்பிட வேற லெவல்ல இருக்கு. என்ன சூடா மீன் மட்டும்தான் அண்ணா இதுல பிடிபட்டிருக்கு, இல்ல வித்தியாசமான மீன்களை மாட்டி இருக்குமா?
இன்றைக்கு சூட பிடிபட்டிருக்கேன். அப்படி இல்லாட்டி பங்கனா காரல்.
பங்கனா, காரல்.
பங்கனா, காரல்.
இந்த சீசன் எத்தனை நாள், எவ்வளவு மாதம் மட்டும் நீங்க இப்படி சூடா மீன் பிடிச்சு கொண்டிருப்பீங்க? எப்படி பிடிச்சு கொண்டிருப்பீங்க?
கூடுதலா மாசி வரைக்கும் பிடிக்கிறோம். மாசி பங்குனி.
மாசி முதல் தானே அண்ணா? சூடாக்கு மாசி மட்டும் பிடிக்கலாம் வேணாம். எல்லா கடலுக்கும் வரும். திருவடிநிலை அங்கால எல்லா கடலும் வரும். மாதவல்.
மாதக்காரன் பிடிப்பாங்க.
மாதவல் கூடுதலா பிடி வரும்.
அதெல்லாம் முறையில் கூட அப்படி வரும்.
நன்றி அண்ணா.
சரி.
அவர்தான் முதலாளியா?
காசு புள்ளி நிற்கிறாங்க.
அதான் தூண்டில் ஒண்ணா இதுல பொடி கிடக்கு. நான் இந்த கடல்ல தூண்டில் கூட பிடிக்கிறேன். மீன் பிடிபட்ட சந்தோஷத்துல எங்களை சும்மா
எத்தனை மணிக்கு?
வணக்கம் ஐயா. ஒவ்வொரு வருஷமும் இப்படி பிடிப்பீங்களா மீன்? இல்ல ஒவ்வொரு வருஷம் இந்த காலத்துல பிடிபடுமா? இந்த மாதம். அப்ப உங்களுக்கு இந்த மாதம் இது எப்படி ஐயா விற்கலாம்? நீங்க சாதாரணமா இது இப்ப ரெண்டே பிடிபட்ட மீனவெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு விற்கக்கூடிய மாதிரி இருக்கு?
போல பெரிய
சரி, லட்சக்கணக்கில் வரும் உங்களுக்கு.
இல்ல.
லட்சக்கணக்கில் வராது. நாங்க பார்த்தோம், இவ்வளவு மீனை பார்த்தா லட்சக்கணக்கில் வரும் சந்தோஷம். அந்த அளவுக்கு வராது. ஆனா பரவாயில்லை, வழமையா செய்யற வியாபாரத்தை விட இப்ப பரவாயில்லை. இவ்வளவு பிடிபட்டதுல. தட்டி கொண்டே இருக்கணும். இது எவ்வளவு நேரத்துக்குள்ள எவ்வளவு மீன் தட்டி முடிப்பீங்க? இது நீ தட்டுறேன்னு தான் நான் சொல்றேன்.
ஆமாம்.
எவ்வளவு நேரத்துக்குள்ள தட்டி முடிப்பீங்க?
12 மணிக்கு.
12 மணி செல்ல பெரிய வேலை தான். இப்படி தட்டி தட்டி எடுக்கிறது பழுதான். 12 மணி மேல தட்டி கொண்டு
விடியப்புறம்.
விடியத்தான் இது. 2 மணி பிறகுதான் இது பிடிபட்டா. நீங்க 2 மணி பிறகுதான் போட் கொண்டு போனீங்க. 2 மணி பிறகுதான் இப்படிலாம் பிடிபட்டது. இது சாதாரணமா இப்ப நீங்க அப்படியே வலையா வீசி போட்டு எடுத்து இழுத்து கொண்டு வரதோ இப்படிலாம்?
இழுத்து கொண்டு
இழுத்து கொண்டு வரைக்கும் அப்படியே ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலத்திலே இதுல பிடிபட்டோம்.
இனி இந்த மாதம் ஃபுல்லா இப்படி பிடிபட்டு வந்திருக்கு ஐயா?
ஆமாம்.
ஆ? இந்த மாதம் மட்டும் பிடிபட்டு. இடத்தை பாருங்க, ஒரு நல்ல ஒரு அழகான இடம். இது என்ன மரம் ஐயா? தாழ மரம். அழகான ஒரு மரம். சும்மா யூடியூப்ல வீடியோ எடுக்கணாமா? ஆ, சரியா, நன்றி. பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு பொட்டில அதே அளவான மீன்கள் பிடிபட்டிருக்கு.
இன்றைக்கு தான் குடிச்சு கிடக்கு. ஒரு நாளும் 10 8 கிலோ.
ஆ, இன்றைய தானே பிடிபட்டிருக்கு.
வேந்தன் உனக்கு கேட்டா இந்த நிவாரணம் தராயிரம்.
ஆ, இன்றைய தானே பிடிபட்டிருக்கு. இவ்வளவு நாளும் 8 கிலோ.
10 கிலோ 8 கிலோ.
அது இந்த சீசனே தான் நம்ம மாறது என்னம்மா? அப்ப இந்த சீசன் இன்றைய தான் துவங்கி இருக்கேன்.
வந்து நான் நாளைக்கு போடுவேன்.
காத்து மழையாலையும் போயிடாம இருந்தது கடலுக்கு. இன்றைக்கு தான் போயிருக்கணும். சூட மீன் மட்டும்தான் பிடிபட்டிருக்கும். உங்களுக்கு அந்த மற்ற மெல்லிய மீன் நீளமா இருக்கு, அதுகள் என்ன மீன் அக்கா?
இதுதான் சூட, இதுதான் எடுக்கணும். அதெல்லாம் கடல்ல விடும்.
அதெல்லாம் திருப்பி கொட்டுறது, அதெல்லாம் சரி வராதா? உங்களுக்கு சாதாரணமாக எவ்வளவு மீன் பிடிபட்டு இருக்கு? கொடுக்குறீங்க. ஆ, எவ்வளவு பிடிபட்டு இருக்குது? ஒரு 100 கிலோ? ஆ, 100 கிலோ இருக்க பிடிபட்டு இருக்கு. இவ்வளவு காலமே காத்தும் மழைக்கும் வீடுகள்ல தான் நம்ம படுத்து கடலுக்கே போக முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தவ.
சமைக்கவே முடியல, கடலுக்கு.
வெளியிலே வீட்டை விட்டு வெளியிலேயே இறங்க முடியாதாம், அவர் கடலுக்கே போக முடியாத சூழ்நிலையில இருந்தவ. இன்றைக்கு போன இடத்த இன்றைக்கு ஒரு அதிர்ஷ்டமா இவ்வளவு மீனவர் பட்டிருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிற மக்கள். மீனை பார்க்கவே ஆசையா இருக்கா. எவ்வளவு நாளைக்கு பிறகு இப்படி பிடிபட்டு இருக்கு? 2-3 மாதம் வீட்டுல பிடிபடுறாங்க.
எவ்வளவு?
காலநிலை மாற்றம், இங்க பிடிபடாது. ஆ, இந்தியா ரோலர் வந்து அழிச்சோடு போடுவாங்க. இந்தியால இருந்து வர ரோலரால காலநிலைகள்ல இந்த மீன்கள் இங்க மழை காலத்துல பிடிக்கிறதா இப்ப பிடிக்கவே முடியுது. எல்லாம் முழு மீன்களை அழிச்சு கொண்டு போய்.
பொம்பளையா கத்துக்கணும், ஆம்பளையால் பாசிக்காண்டு விட்டு வீட்டில் படுக்கிறேன். நல்லா உல்லாசமா படுத்து கொண்டு சாப்பாட்டை கொண்டாந்து வராட்டி அப்ப வெளில தெரியும் அவன் கஷ்டம். நடுங்க சண்டை தான் அவைக்கு சாப்பாடு.
தம்பி, கூட மீன் பிடிபட்டிருக்கு. நான் ஒரு இல்ல. உங்களுக்கு அது தெரிந்தாலும் இந்த மாதம் மட்டும் தானே உங்களுக்கு பிடிபடும். இந்த மாதம் 3 மாதத்தை பிடிபடுமா? பங்குனி மாதம் மட்டும் படுமா? ஓ, சுமார் எத்தனை கிலோ வரும் இதுக்கு இருக்கிற மீன்கள்? 500 கிலோ? ஆ, 400 கிலோ வரும் இதுக்கு இருக்கிற மீன்கள்.
என்னண்ணே நீங்க மினக்கடாம தானே?
அடியில போட்டு இழுக்க இழுக்க கொட்டணுமோ இல்ல கையால எடுத்து எடுத்து போடணுமோ? சில இதுகள் கொட்டணுமா, சில இதுகள் கையால பிடிங்கி பிடிங்கி போடணுமா?
தலை பிஞ்சா எடுக்க.
தலை பிஞ்சா எடுபடாது.
அது எடுக்க.
முழுசா கொடுக்கணும். மூணு மீன். அப்ப ஒவ்வொரு மீனா பார்த்து பார்த்து தான் எடுக்கலாம்.
பார்த்து எடுக்கணும்.
அதான், அதான், அதான். இதுல எல்லாம் நுட்பமா எடுக்கணும். இவ்வளவு மீன் பிடிபட்டு விட்டோம்னு சொல்லி சும்மா பிச்சு பிச்சு எடுக்க முடியாது.
கவனமாக விற்க.
தலை பிஞ்சா எல்லாம் எடுபட மாட்டோம். அழகா எடுத்து கொடுக்கணும். என்ன விட கூட எடுத்தாலே வியூஸ். ஒரு எங்க செருப்பு?
ஆக்களையும் எடுக்கிறீங்களோ?
இல்ல, இல்ல. அவைக்கு இந்த மாதம் தான் சந்தோஷமான. இப்படி ஏன்னா ஒரு 3 மாதத்துக்கு பிறகு இப்பதான் போய் என்ன கடல்.
அது சின்ன இது.
3 மாதத்துக்கு பிறகு இப்பதான் கடலுக்கு போய் ஒரு மீன் உறவா கூட வந்து வேண்டிக் கொண்டு போகலாம் வந்து திடீரென்று வந்த இடத்துல வந்துட்டு எங்களுக்கு ஒரு சின்ன சொப்பில் 1 கிலோ மீன், அது 1 கிலோ வந்து ஒரு கொஞ்சம் மீன் தான்.
மூணு பேருக்கு ஒன்றா தரலாம்.
ஓ, ஒன்றா தான்.
ஏன் அங்க போய் பிரச்சனை இல்லை.
அது நாங்க மூணு மூணா பங்கு. அண்ணா, எங்களுக்கு மீன் தாரதுக்கு நல்ல மீனா பாருங்க. இப்படி ஒரு நல்ல ஒரு இன்னைக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷம் தான் மீன்கள்.
இதுகளை வெங்காயம் ஒன்று ரெண்டு போடுமாப்பா அப்படி.
இது என்ன மீன் அண்ணா?
நகரை.
நகரை. நல்ல மீனோ? இன்றைக்கு வேண்ட புண்ணியமா கொண்டு நாங்க பொரிச்சு சாப்பிட போறோம் மீன்கள். சரியோ? சொதிக்கோ.
இது நல்ல மீன். அரைச்சி கறி வைக்கணும்.
அரைச்சி கறி வைக்க.
அரைச்சி எப்படி கறி வைக்க?
தெரியல. சூட சொதிக்கு தானே நல்லம். ஆனா நாங்க கூடுதலா சொதியும் வச்சிருக்கிறோம். ஆனா அதிகமா முரல்லாம் சொதி வைக்கிறது கூடுதலா நாங்க சூட பொரிக்கிறது தான்.
ஏன் ஐயா அந்த ஐயா கலைச்சு கலைச்சு அடிக்கிறார்?
குழம்பு வச்சா நல்லா.
ஆனா
ஆனா நிறைய போறீங்க, நான் காணுமல்ல.
கலைச்சு கலைச்சு அடிக்கிறாங்க.
மீன் 5 கிலோ மேல வந்துருக்கு.
அந்த அண்ணன்.
வீடியோ பிடிக்க போனீங்களோ?
அண்ணே, சூடா நீங்க பிடிக்க போயிலையோ? காய்ச்சலால போகலையா? நீங்க கருவாடு விற்கிற நீங்களாமா?
கருவாடு என்ன விலை கொடுக்குறீங்க அந்த சூட கருவாடு கிலோ?
சூட இப்போ நான் போடுற இல்லை, இன்று 400 ரூபா.
நீங்க வச்சுக்கிற கருவாடுகள் என்னென்ன கருவாடுகள்?
ஒன்றுமே இல்லை.
இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வெளிநாட்டுக்காரர் வந்து எடுக்கிறேன் ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் எல்லாம் போடுவீங்க என்ன?
அப்போ போடுவோம்.
கடைசியா என்ன விலை கருவாடு போகுது இப்போ?
கட்டா கருவாடு 8000 ரூபா.
பெரிய கிலோ.
சீலா கருவாடு தான் 8000 தான்.
இது என்ன எப்ப போட்ட வலையை கிளியர் பண்ணி கொண்டீங்க? நேற்று கடல்ல போட்டதா?
நேற்று போட்டோம்.
நீங்க காய்ச்சலால போகல, ஆனா இன்றைக்கு நல்ல இன்னும் சூட மீன்கள் பாட்டு இருக்கு. நாளை போவீங்களா?
ஓ, நாளை.
இது சீசன் வளமையா படுறது தானே என்ன ஐயா?
இந்த மாதம் போடுவோம்.
இந்த மாதம் படும்.
விலைக்கு என்னங்க ஐயா மீன் சரியா நல்லா அடிக்கிறாங்க.
அங்கே போனா எல்லாம் இருக்காதோ?
அதை இப்படி தான் ஓடும், வெறும் கடலை ஓடும்.
கடலை பத்தி தெரிஞ்சிருக்கணும் என்ன ஐயா, நிறைய விஷயம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா கூலர் வந்துட்டுது.
ஐயா பார்த்தீங்கன்னா அப்படியே தொழிலே போயிலே வலையை வந்து சிக்கெடுத்து கொண்டீங்கன்னா.
ஓ, அது நகர.
சந்தை எடுப்பேன், இருட்டா
லைட்.
இல்லை இல்லை, லைட்
இல்லை, கிடக்கு போடு.
இப்ப கூட அப்படி எத்தனை கிலோ இருக்கும் அண்ணா? 65 கிலோ. முள்ளு போட்டு எங்களுக்கு படிக்கும். கிலோ.
70 கிலோ இருக்கும். என்ன
பாருங்க, எத்தனை கிலோ இருக்குன்னு பாருங்க.
85, இல்லை 83 கிலோ.
85 நிற்கும்.
இது 81.
81 கிலோ நிற்குது.
கிலோ என்ன விலைக்கு நடக்கிறவ
ஒரு நாளைக்கு ஒரு பில் தான் கூடும்.
எனக்கு தான் தெரியும்.
இதுதான் தெரியும். பின்னேரம் தான் பில் வரும்.
அவையல் சொல்றதுதான் பில்லு பிடிக்கிற.
ஓ நேற்று 300 போனது.
நேற்று 300 ரூபா போடுறா. எங்கேயுமே விலை தெரியாது. யோசிச்சு பாருங்க, மினக்கட்டு கடலை போய் கஷ்டப்பட்டு பிடிச்சி கொண்டு வர வைக்கி வேண்டவதான் இந்த விலையில வேண்டுவோம் என்று சொல்லியிருக்கலாம். விற்கிறவ நான் இந்த விலையை தான் விற்பேன்னு சொல்லி விற்கல. தானே ஒரு கவலைக்குரிய இடம் தான். விவசாயிகளுக்கும் இந்த பிரச்சனை தான் இருக்கு, மீனவர்களுக்கும் இந்த பிரச்சனை தான். முக்கிய பொருள் கொண்டிருக்கேன்.
விவசாயிகளுக்கும் இது.